அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பார்வை மாறுவதால் கிடைக்கப் போகும் பலன். மீன ராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இரண்டு கிரகத்தினுடைய வக்ரத்தால், இரண்டு கிரகத்தினுடைய பார்வை மாறுவதால் வாழ்க்கையில் இந்த வக்ர காலகட்ட இடையில் நடக்கப் போகும் பலனை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் guru பகவான் உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் இடம் ரிஷபத்தில் வக்ரம் அடையப் போகிறார் அக்டோபர் 9. ஏற்கனவே அதை பற்றின ஒரு பதிவு பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு முன்னதாக உங்களுடைய Uthrattathi நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் மீனத்திற்கு 12ஆம் இடம் கும்பத்தில் வக்ரம் அடைஞ்சிட்டார். ஸோ இரண்டு கிரகமும் வக்ரம். இந்த இரண்டு கிரகத்திற்கும் பார்வை பலன் அதிகம். guru பார்க்க கோடி நன்மை நடக்கும் என்பார்கள், சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போ இந்த ரெண்டு கிரகமும் வக்ரம் அடைஞ்சிருக்கனால ரெண்டு கிரகத்தினுடைய பார்வையும் மாறுபடுகிறது. அதில் குறிப்பாக முதல்ல இந்த guru பகவானுடைய பார்வை உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய guru ஐந்தாம் பார்வையாக கேதுவை, அதாவது கன்னியை ஏழாம் வீட்டை பார்த்து கொண்டிருந்தார். அந்த கன்னியில் கேது இருக்கிறார். இப்போ குருவனுடைய பார்வை மாறுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை துணையிடமிருந்து வருமானம் வரவு கிடைப்ப போவது உறுதி. இரண்டாவது, அதே நேரத்தில் சனி பகவானுடைய வக்ரம் 12ல் சனி வக்ரம், சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மேச ராசிக்கு, அதாவது உங்களுடைய மீனத்திற்கு இரண்டாம் குடும்பஸ்தானத்தை பஞ்சது. அப்போ குடும்பத்தில் இருந்த உறவுகள் ரீதியான பிரச்சனை, குழப்பங்கள், கஷ்டங்கள், குடும்ப உறவுகளுக்கு ஏற்பட்ட நோய் பிரச்சனை இது தீர்ந்துடும். இதற்கு பிறகு அந்த குருவனுடைய நேரடி ஏழாம் பார்வை விருச்சிக ராசியில் பெஞ்சது. உங்களுடைய மீனத்திற்கு அது ஒன்பதாம் வீடு. அதே நேரத்தில் சனிவனுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியில் பெஞ்சது, அதுவும் ஒன்பதாம் வீடு. ஸோ விருச்சிக ராசியை சனி guru ரெண்டு கிரகம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுடைய மீன Uthrattathi நட்சத்திரத்துக்கு அது ஒன்பதாம் வீடாக அமைகிறது. அப்போது கிடைக்காத பெயர், புகழ், பதவி, வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் வம்சம் வாரிசு கிடைக்கும். இப்படிப்பட்ட யோகா அமைப்பு உண்டு. உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனியும் ராசியாதிபதியான குருவும் இரண்டும் சேர்ந்து வக்ர பார்வையால் அந்த ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் வாய்ப்புகள் இனி உங்களுடைய வாசல் கதவை தட்டும். விட்டு போன, தவற விட்ட அந்த வாய்ப்பு மீண்டும் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. இதற்கு அடுத்து guru பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகரத்திலும் சனி பகவானுடைய நேரடி ஏழாம் பார்வை சிம்மத்திலும் பெய்து கொண்டிருந்தது. ஸோ இந்த இரண்டு கிரகோட பார்வை இப்போ மாறுது. உங்களுடைய மீனத்திற்கு 11ஆம் வீடு மகரம். அப்போது 11ஆம் வீடு லாபஸ்தானம். அதே போல் சனி பகவானுடைய நேரடி பார்வை மீனத்திற்கு ஆறாம் வீடு சிம்மத்தில் வந்தது. ஆறாம் வீடு கடன் நோயை குறிக்கும். 11 லாபத்தை குறிக்கும். ஆறாம் வீடு கடன் நோயை குறிக்கும். லாபத்தை பார்த்த guru vakram அடைஞ்சிட்டார், கடன் நோயை பார்த்த சனி வக்ரம் அடைஞ்சிட்டார். ஸோ இதனால் பழைய கடன் தீர்ந்து புதிய கடன் வருவதற்கும், பழைய பாக்கியை வசூல் பண்ணுறதுக்கும், பங்கு ஷேர் லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் நடக்கும். இதில் Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவான் 12இல் இருந்து வக்ரம் அடைகின்ற ஒரு காரணத்தினால் கண்டிப்பாக வேலை ரீதியான ஒரு மாற்றத்தை, வேலை ரீதியான ஒரு அக்ரிமெண்ட் ஒப்பந்தத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். கன்ஃபார்மாக அது கிடைக்கும். இதற்கடுத்து குருவானுடைய வக்ரம் ஏற்படுவதால் பிள்ளைகள் வழியில் ஒரு மாற்றமும், கார் வண்டி வாகன மாற்றமும் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பார்வைக்குண்டான பலன் மாறுவதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் நிச்சயம் மாறும். காத்திருங்கள். இந்த நேரத்தில் இரண்டு கிரகத்தினுடைய வக்ரம் ஏற்படுகின்ற காரணத்தினால் சொல்லிலும் வாக்கிலும் கவனம் தேவை. எதிலையும் கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்கும் முன் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உணவு மற்றும் உடல் அக்கறை தேவை. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண போதும், மற்றபடி பயப்பட வேண்டாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.